அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 6/7/2025. இன்று பிறந்த நாள் காண்போருக்கும் திருமண நாள் காண்போருக்கும் நல்ல ஒரு வாழ்த்துக்கள். சிலருக்கு நல்ல ஒரு குழந்தைகள் பிறக்கிற பாக்கியம் இருக்குது, அவங்களுக்கும் முன்னர் அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நாளை பொறுத்தளவுக்கு எல்லாருக்குமே இனிமையாக போகிற மாதிரி ஞாயிற்றுக்கிழமை. இதில் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாளை நீங்களே திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. நிறைய வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும், வேலைகள்லேயோ தொழிலையும் இருந்தாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு இன்றைக்கி சாதகமாக தான் இருக்குது. நாளை பொறுமையாக கொண்டு போங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. மகிழ்ச்சியாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, உற்சாகமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 6/7/2025, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா இரவு 9:14 வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குது. அதுக்கு பிறகு துவாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் இரவு 10:41 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அனுஷ நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா மரண யோகம் இரவு 10:41 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சித்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி நாள் கொஞ்சம் திதி ஏகாதசி பெருமாள் வழிபாடு செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மாலையில் பைரவருக்கு விளக்கு போடுறது எல்லாருக்குமே நல்லதாக இருக்கும், உகந்ததாக தான் இருக்கும். சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:47க்கும் சூரியன் மறைவு மாலை 6:39க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை இருக்குது. மாலை 3:15 முதல் 4:15 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45 முதல் 11:45 வரை, பகல் 1:30 முதல் 2:30 வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாலை 5:03லேருந்து 6:39 வரைக்கும் இருக்குது. இதுதான் பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு உகந்த நேரம். யமகண்டம் பார்த்தீங்கன்னா பகல் 12:13லேருந்து 1:50 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா மாலை 3:26லேருந்து 5:03 வரைக்கும் இருக்குது. இப்போது விசாக நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய சுப காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கதிரை இருக்க, புது துணி உடுக்க, கிணறு வெட்ட, கிணறு சீர் செய்ய, அந்த மாதிரி தான் செயல்கள் செய்யலாம். ஏன்னா யோகம் வந்து மரண யோகமாக இருக்குது. ஏகாதசி திதியில் திருமணம் சம்மந்தப்பட்ட சுபகாரியங்கள் செய்யலாம். ஆனால் இன்னைக்கு திதி யோகம் சரியில்லாதனால சுபகாரியங்களை தவிர்க்கிறது நல்லது. அடுத்து ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷ ராசிக்கு நிதானம், ரிஷப ராசிக்கு இழப்பு, மிதுன ராசிக்கு இன்பம், கடக ராசிக்கு நஷ்டம், சிம்ம ராசிக்கு சோர்வு, கன்னி ராசிக்கு பொறுமை, துலாம் ராசிக்கு ஆதாயம், விருச்சிக ராசிக்கு சாந்தம், தனுசு ராசிக்கு தெளிவு, மகர ராசிக்கு தனம், கும்ப ராசிக்கு ஆக்கம், மீன ராசிக்கு அனுகூலம். இதனால எல்லாமே உற்சாகமாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சுமூகமான நாளாக தான் எல்லா ராசிக்கும் இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷங்கள், அதே மாதிரி செய்கிற வேலைகளில் கொஞ்சம் பொறுப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் செய்யும் போத தடைகள், தாமதங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு முடிவாக எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு 2 முறை யோசிச்சு எடுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. அதே மாதிரி பேசும்போத கொஞ்சம் வார்த்தைகளில் பிரச்சனை இருக்குது. அதை கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். கிரகநிலைகளை பொறுத்த அளவுக்கு ராசியிலேருந்து 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதும், 3ஆம் இடத்துல சூரியன் குருவும் இருக்கிறதும், 4ஆம் இடத்துல புதன், 5ஆம் இடத்துல செவ்வாய் கேது, 7ஆம் இடத்துல சந்திரன், 11ஆம் இடத்துல ராகுவும், 12ஆம் இடத்துல சனி பகவானும் இருக்காங்க. கொஞ்சம் பொறுப்புகள் மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் இல்லை, குழப்பங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க கண்டிப்பாக நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத விவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஈகோ கிளாஷ் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக சூழ்நிலைகளை பார்த்து கையாள வேண்டியது அவசியம். நீங்களே எந்த ஒரு சூழ்நிலையும் பிரச்சனை ஆக்காம பார்த்துக்கிறது நல்லது. அமைதியாகவும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, குடும்ப பிரச்சனை காரணமாக தனக்கூட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக வார்த்தைகளை ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களோட பதட்டத்தை துணைக்கிட்ட காட்டாதீங்க. பிரச்சனையை பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. தேவையில்லாத செலவுகளோ பண இழப்புகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக செலவுகளை பார்த்து செய்கிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம் செலுத்துறது நல்லது. நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு முன்னேற்றமான நாளாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா உங்கள் ராசியிலேயே சுக்கிரன் இருக்கிறதும், 2ஆம் இடத்துல சூரியனும் குருவும் இருக்கிறதும், 3ஆம் இடத்துல புதன் இருக்கிறதும், 4ஆம் இடத்துல செவ்வாய் கேது, 6ஆம் இடத்துல வந்து சந்திரன் இருக்கிறதும், 10ஆம் இடத்துல ராகுவும், 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும் உங்களை உற்சாகமாக நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் நாள் அமையும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷங்கள், பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நிதானமாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமையாக சூழ்நிலைக்கு ஏற்ப அமைதியாக இருந்தீங்கன்னா சாதகமான பலன் உண்டு. தைரியமும் உறுதியும் நிறையவே இருக்குது. அது மூலிமா நல்ல ஒரு உற்சாகம், வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையிலையும் தொழிலையும் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் வேகமாகவும் விவேகமாகவும் செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய நாளே கிடையாது. சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. நாளை பொறுத்த அளவுக்கு மகிழ்ச்சியான நாளாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
நாள அ அ கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, தனக்கூட கொஞ்சம் மகிழ்ச்சியாவும், உற்சாகமாவும் நாள கொண்டு போவீங்க. சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்கு. அதிக அளவு குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளா இருக்கு. ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய நாளா தான் இருக்கு. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை கொஞ்சம் முன்னேற்றமா தான் இருக்கு. வரவுகள் அதிகமா இருக்கு. சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளா தான் இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம மகிழ்ச்சியா நாள கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்திலையும் எந்த பாதிப்பும் கிடையாது. இன்னைக்கு நாள பொறுத்தளவுக்கு எதிர்காலத்துக்கு ஏத்த வகையில, பயனுள்ள வகையில பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்லது. நல்ல ஒரு ஆற்றலும், ஆரோக்கியம் சிறப்பாவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி. உங்களுக்கு நாள பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நல்லாவே பலன் தர விதமா தான் இருக்கு. நிறைய சாதகமான விஷயங்கள் நிறையவே இருக்கு. நாள பயனுள்ள வகையில பயன்படுத்திக்கங்க. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாம நாள கொண்டு போறது நல்லது. குறிப்பா சொல்லணும்னா, உங்களுக்கு ராசியிலேயே சூரியனும், குருவும் இருக்கிறதும், 2ஆம் இடத்துல புதன், 3ஆம் இடத்துல செவ்வாயும், சுக்கிரனும், 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதும், 9ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறதும், 10ஆம் இடத்துல சனி பகவானும், 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்காங்க இருந்தாலும், செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு சந்தோஷங்கள் நிறைய நாளா தான் இருக்கு. நாள முழுக்க கொஞ்சம் பிரார்த்தனையும், கோயிலுக்கு போயிட்டு வரதும், மனச அமைதியா வச்சுக்கிட்டாலே நாள உங்களுக்கு பல விதத்தில சாதகமாக்கிக் கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளா தான் இருக்கு. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்கு. எதிர்பாராத உதவிகள் இன்னைக்கு நிறையவே இருக்கும். உங்ககிட்ட நல்லா வந்து உறுதியும், தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்கு. அத வச்சு எல்லா விதமான வெற்றிகளையும் பெறக்கூடிய நாளா தான் இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க இந்த நாள பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலைக்கான பாராட்டும், தொழில்லயும் சரி நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கு. உங்களோட நாள பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சி அதை அதிகரிக்க இன்னைக்கு நாள் உங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். வேலையிலயும் சரி, தொழில்லயும் சரி நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய நாளா இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, தனக்கூட நேர்மையான அன்பை வெளிப்படுத்துவீங்க. 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மனசு விட்டு சில விஷயங்கள முடிவெடுக்கிறதுக்கு ஏத்த நாளா இருக்கும். இனிமையான தருணங்களும் அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளா தான் இருக்கு. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமா நிறையவே இருக்கு. வரவு நல்லா இருக்கு. சேமிப்பும் நல்லா இருக்கு. செலவுகளும் கட்டுக்குள்ள இருக்கு. எந்த ஒரு கவலையும் தேவையில்ல. சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான முக்கிய முதலீடுகள் செய்யறதுக்கு இன்னைக்கு பணத்த சேமிக்கலாம். ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு நன்கு ஆரோக்கியம், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கடகராசி. உங்களுக்கு நாள பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பொறுப்புகள்னால பதட்டமும், கவலையும் இருக்கத்தான் செய்யும். அதிக சிந்தனைகள் இருக்கிற மாதிரி இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசா அலட்டிக்காதீங்க. பொறுமையா நாள கொண்டு போறது நல்லது. குறிப்பா சொல்லணும்னா, உங்களுக்கு ராசியில புதனும், 2ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும், 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதும், 8ஆம் இடத்துல ராகுவும், 9ஆம் இடத்துல சனியும், 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதும், 12ஆம் இடத்துல சூரியனும் குருவும் இருக்கிறது.
நாளை கொஞ்சம் புத்திசாலித்தனமாக பயன்படுத்த வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. செய்கிற வேலைகளில் காரியங்களில் பொறுமையும் நிதானமும் தேவை. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடைகளுக்கு பின்னாடி தான் முன்னேற்றம் இருக்குது. நாளை பெருசாக எதிர்பார்க்காம போகிற போக்கில் போட்டுன்னு கொண்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இன்றைக்கி அதிகமாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு சரியாக செஞ்சீங்கன்னா நல்லது. தேவையில்லாத தவறுகள் இல்லாமல், தவறுகள் செய்யாமல், கவனக்குறைவு இல்லாமல் வேலைகளை ஒரு முறைக்கு 2 முறை சரி பார்க்கறது நல்லது. மெத்தனமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. எல்லா விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்கிட்டு வேலையில் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள 2 பேருக்குள்ளேயும் சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நீங்கள் சொல்கிற விதம் அவங்களால புரிஞ்சுக்கிறதுக்கு முடியாமல் இருக்குது. உரையாடும் போது கொஞ்சம் வார்த்தைகளை ரொம்பவே கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. வார்த்தைகளில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பங்கு வர்த்தகம் மூலியமாக பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அதிகமாக சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதிக அளவில் ஆசைப்பட்டு அதிக முதலீடு பண்ணி பணத்தை இழக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வீண் செலவுகள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டில் கவனம், செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் நீர் பருகி உடம்ப பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு நாள் பொறுத்தளவுக்கு பொறுமை, நிதானம், கவனம் இந்த 2 3மே இருந்தால் தான் உங்களுக்கு நாளை வந்து சாதகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு சில சம்பவங்கள் நெகட்டிவாக பாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் செய்கிற காரியங்கள், செயல்களை நல்ல ஒரு திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. நாளில் கொஞ்சம் பதட்டமோ குழப்பமோ பய உணர்வும் இருக்கத்தான் செய்து கவனமாக நாளை கொண்டு போகிறதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. பார்த்து நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. உங்களோட ராசியில் செவ்வாயும் கேதுவும் இருக்காங்க. 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்காரு. 7ஆம் இடத்துல ராகுவும், 8ஆம் இடத்துல சனி பகவானும், 10ஆம் இடத்துல சுக்கிரனும், 11ஆம் இடத்துல சூரியனும் குருவும் இருக்கிறது. 12ஆம் இடத்துல புதன் இருக்கிறது. இது வந்து பரிவர்த்தனைலாம் இருக்குது. ஏகப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை தர மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளில் எச்சரிக்கையாக சிறப்பாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். அடுத்தவங்களை நம்பி பொறுப்பை கொடுக்காதீங்க. உங்களோட வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது உங்களோட பொறுப்பு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. தொணக்கூட கடுமையாக நடந்துக்காதீங்க. எந்த ஒரு தேவையில்லாத வாக்குவாதத்தையும் விவாதத்தையும் தவிர்க்கிறது நல்லது. துணையோட விருப்பப்படி கொஞ்சம் நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் அமைதியை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு கம்மியாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகளை செய்கிற மாதிரி இருக்குது. அதை குறைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லது. பண விரயமாகாமல் செலவாகாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, அழிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் போதிய அளவு கவனம் தேவைப்படுது. தேவையில்லாத கண்ணெரிச்சல் இருக்க வாய்ப்புண்டு, கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு சந்தோஷமும் மனநிறைவும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. காரணம் கிரகநிலைகள் அந்த அளவுக்கு சாதகமாக இருக்குது. 3ஆம் இடத்துல சந்திரன், 5ஆம் இடத்துல ராகுவும், 6ஆம் இடத்துல ராகுவும், 7ஆம் இடத்துல சனி பகவானும், 9ஆம் இடத்துல சுக்கிரனும், 10ஆம் இடத்துல சூரியனும் குருவும், 11ஆம் இடத்துல புதனும், 12ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்குது. நல்ல சுகவாசியான நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சிகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. நல்ல ஒரு உழைப்புக்கான முயற்சியும் உங்ககிட்ட நிறையவே இருக்குது. செய்கிற செயல்கள், காரியங்களில், முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நல்ல பயனுள்ள முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு சாதகமான நாள். இந்த நாளை பயனுள்ள முடிவுகளை எடுக்கவும், நாளில் வந்து சில முக்கியமான விஷயங்களை செய்யறதுக்கும் பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குற மாதிரி இருக்குது. அது முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் தவற விடாதீங்க. கிடைக்கிற வாய்ப்புகளை மிஸ் பண்ணாதீங்க. செய்கிற வேலைகள் நல்ல ஒரு பக்குவமாக, நல்ல ஒரு திறம்பட செய்கிறனால நல்ல அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வளர்ச்சிக்கு உகந்த நாளாக தான் இன்றைக்கி நாள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 2 பேரும் மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போவீங்க. 2 பேருக்குள்ளேயே நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியோடவும் திருப்தியாகவும் குடும்பத்தோடவும் நாளை கொண்டு போக நிறைய பலன் இருக்குது. சந்தோஷமும் மனநிறைவும் நிறையவே தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குது. எதிர்காலத்துக்காக பணத்தை சேமிக்கக்கூடிய நாளாக இருக்குது. வரவும் எதிர்பாராத தனவரவு இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறனால ரொம்பவே கவலைப்படாமல் அலட்டிக்காமல் மகிழ்ச்சியாக மட்டும் இருக்கிறத பார்க்கறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். நாளை சிறப்பாக பயன்படுத்திக்குங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாகவும் எதிர்பாராத பலனும் தரும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு ஆன்மீக ஈடுபாடு நல்ல ஒரு பலனை தர மாதிரி இருக்குது. காரணம் வந்து கொஞ்சம் பொறுப்புகளும் வீட்டில் கொஞ்சம் தேவையில்லாத சின்ன சின்ன சலசலப்புகளும் இருக்கத்தான் செய்யுது. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதும், 4ஆம் இடத்துல ராகுவும், 5ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல 5ஆம் இடத்துல ராகுவும், 6ஆம் இடத்துல சனி பகவானும், 8ஆம் இடத்துல சுக்கிரனும், 9ஆம் இடத்துல சூரியனும் குருவும், 10ஆம் இடத்துல புதனும், 11ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறது. எதிர்பாராத செலவுகள், கொஞ்சம் பணத்தை கவனமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க ஆன்மீக ஈடுபாடு நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையை நேரத்தில் முடிக்க முடியாது. வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் உங்களோட கவனக்குறைவு. அதனால் உங்களோட வேலைகளை பர்ஃபெக்டாக திட்டமிட்டு கவனக்குறைவு இல்லாமல் சிறப்பாக செஞ்சு முடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஒரு சிலருக்கு வேலைக்கான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக வேலைகளை தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. பண விஷயத்தை கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட மோதல்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் சில குழப்பங்கள் பிரச்சனைகள் இருக்கிறதுனால தேவையில்லாத வார்த்தைகளை விடாமல் பேசும்போதை பார்த்து பேசுறது நல்லது. வார்த்தைகளால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறுமையாக நிதானமாக இன்றைக்கி விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இல்லை. எதிர்பார்த்த பணம் வரலை. செலவுகள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களை ரொம்பவே பதட்டத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. நாள் போகிற போக்கில் போட்டுன்னு கொண்டு போங்க. செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறதும் அமைதியாக இருக்கிறதும் நல்லது. அடுத்த ராசி விருச்சிக ராசி. உங்களுக்கு குழப்பமும் தெளிவும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருக்கும். அதே மாதிரி அதை உங்கள் சமாளிக்க உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உறுதியும் நல்லாவே இருக்குது. காரணம் உங்களோட ராசியில் சந்திரன் இருக்கிறதும், 4ஆம் இடத்துல ராகுவும், 5ஆம் இடத்துல சனி பகவானும், 7ஆம் இடத்துல சுக்கிரனும், 8ஆம் இடத்துல சூரியனும் குருவும், 9ஆம் இடத்துல புதனும், 10ஆம் இடத்துல செவ்வாயும் கேதும். நல்ல ஒரு கலவையான நாளாக தான் இருக்குது. 2 விதமான பலனையும் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதிக அளவில் முயற்சி தேவைப்படுது. அப்போ தான் நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக அலட்டிக்காதீங்க. சூழ்நிலைகள் உங்களை பார்த்து அனுசரித்து போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கவனமும் நிதானமும் பொறுமையும் தேவை. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பேரும் பாராட்டும் கிடைக்கும்லாம் எதிர்பார்க்காதீங்க. கடமையை செய்யுங்க, பிரச்சனைகளை முடிங்க, வேலைகளை முடிங்க. நாளை வந்து உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்க உறுதியோட தன்னம்பிக்கையோட உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட ஈகோ காட்டுற மாதிரி இருக்குது. அது தேவையில்லாத உறவுகளை பாதிக்கிற மாதிரி இருக்கும். துணையோட உறவுகளை உணர்வுகளை கருத்துக்களை கொண்டு அவங்கள மதித்து நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்காது. முடிஞ்சால் பொறுமையாக நிதானமாக நாளை கொண்டு போங்க. துணைக்கிட்ட எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு கம்மியாக தான் இருக்குது. பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. கவனம் தேவை. ஏகப்பட்ட செலவு போயிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் பணத்தை கவனமாக செலவுகளை கண்காணிக்கிறது நல்லது. தேவையான செலவுகளை செஞ்சுட்டு தேவையில்லாத செலவுகளை தவிர்த்துருங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குழப்பம் மட்டும் இல்லை, தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி. உங்களுக்கு நாள பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரு பொறுமையா இருந்து சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளா இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. ஏன்னா சில ஏமாற்றங்கள சந்திக்க வேண்டிய நாளா தான் இருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ராசியிலிருந்து 3ஆம் இடத்துல ராகுவும், 4ஆம் இடத்துல சனி பகவானும், 6ஆம் இடத்துல சுக்கிரனும், 7ஆம் இடத்துல சூரியன் குருவும், 8ஆம் இடத்துல புதனும், 9ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும், 12ஆம் இடத்துல சந்திரனும் இருக்கிறது. கலவையான நாளாக தான் இருக்கும். இருந்தாலும் ஏமாற்றங்களும், குழப்பங்களும், பதட்டமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் வருத்தப்படுற மாதிரி இருக்கும். அடுத்தவங்க தர வாக்குறுதியை நம்பி நீங்கள் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. அது மூலிமா தேவையில்லாத வெற்றி கிடைக்காம போகிறதுக்கு நீங்கள் பிரச்சனைகளை மாட்டவும் வாய்ப்பு இருக்குது. உங்களோட உழைப்பையும் உங்களை நம்பியும் மட்டுமே செய்ய வேண்டிய நாளை கொண்டு போகிறது நல்லது. அப்போ தான் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் போகும். அடுத்தவங்கள நம்ப வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இல்லை. கூட வேலை செய்கிறவங்களோட, கீழே வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இல்லை. எல்லா வேலையிலையும் அடுத்தவங்களை எதிர்பார்க்காம உங்களோட வேலைகளை நீங்களே கவனமாக செய்கிறது நல்லது. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கூட உணர்ச்சி வசப்படக்கூடிய நாளாக இருக்குது. 2 பேருக்குள்ள மனசுக்குள்ள அமைதி இல்லாத சூழ்நிலைகள் ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக போங்க, அமைதியாக இருங்க. இல்லைன்னா நீங்கள் தனிமையில் இனிமையாக அமைதியாக ஒதுங்கி போயிட்டீங்கன்னா நல்லது. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவுகள் இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. பண இழப்போ பண விரயமோ ஆக வாய்ப்பு இருக்குது. கவனமாக செலவை முறையில் செலவு செய்கிறதும் செலவுகளை கண்காணிக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. பணத்தில் ரொம்பவே கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உடல் உழைப்பு காரணமாக கால்கள்லையும் முதுகு வலியும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கடின உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு உற்சாகம், மகிழ்ச்சி, சந்தோஷங்கள், நல்ல ஒரு பலன் தர நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களுக்கு உறுதியாக நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களோட விருப்பங்கள், நீண்ட கால ஆசைகள் நிறைவேற்றுறதுக்கு இன்றைக்கி நாள் உங்களுக்கு நல்லாவே பலன் தர மாதிரி இருக்குது. மகிழ்ச்சியாக செய்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மனசுலேயும் சரி, புத்தியும் தெளிவாக இருக்கனால முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகுவும், 3ஆம் இடத்துல சனி பகவானும், 5ஆம் இடத்துல சுக்கிரனும், 6ஆம் இடத்துல சூரியனும் குருவும், 7ஆம் இடத்துல புதனும், 8ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும், 11ஆம் இடத்துல சந்திரனும் இருக்கிறது. சந்தோஷங்கள், குடும்பத்தில் ஆதரவு, மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. உற்சாகமாக நாளை கொண்டு போகலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும்.
கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவும், நீங்கள் செய்கிற வேலைக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் இருக்கும். புதிய யுக்திகளை கையாண்டு நல்ல ஒரு முன்னேற்றமும் அடுத்தவங்களுக்கு எதிர்காட்டாகவும் நாளை கொண்டு போவீங்க. மகிழ்ச்சியாக உங்களோட வேலைகளை செய்யக்கூடிய நாள். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நல்ல ஒரு மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் இருப்பீங்க. அவங்க 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படுற மாதிரி இருக்குது. 2 பேரும் மனசு விட்டு பல விஷயங்களை பேசவும், ஒன்றா வெளியில் போகிறதுக்கும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. நாளை தவற விடாமல் எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணவரவு எதிர்பாராத அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பூர்வீக சொத்துக்கள் வழியில் நல்ல ஒரு பணவரவு இருக்கிற மாதிரி இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. பணத்தை அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கும் சரி, நீங்களோட உங்கள் கையில் இன்னைக்கு இருக்கிற திறமையும் உங்கள் கிட்ட இருக்க ஆற்றலும் நல்லா வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செய்கிற விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே முன்னேற்றகரமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு தைரியமும் உறுதியும் நல்லாவே இருக்குது. அது நீங்கள் செய்கிற காரியங்கள் செயல்களில் எல்லாத்துலேயும் வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். பிரச்சனைகள் இல்லை, கவலைகள் இல்லை, மகிழ்ச்சியாக நாளை கொண்டாடக்கூடிய நாளாக இருக்குது. செய்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ராசியில் ராகு இருக்கறனால கொஞ்சம் அதிகமாக யோசிக்காதீங்க. 2ஆம் இடத்துல சனி பகவான், 4ஆம் இடத்துல சுக்கிரன், 5ஆம் இடத்துல சூரியனும் குருவும் உறவினர்கள் ஆதரவு இருக்கும். 6ஆம் இடத்துல புதன் இருக்கிறது நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. 7ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்க்கக்கூடிய நாளாக இருக்கும். 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதும் நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. பாதிப்பே இல்லை, மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை விவேகமாகவும் எளிமையாகவும் ஈஸியாகவும் செஞ்சு முடிப்பீங்க. அடுத்தவங்களுக்கு நீங்கள் செய்கிற வேலைகள் நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைகள் இல்லை, குழப்பங்கள் இல்லை, தெளிவான சிந்தனைகள், செய்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வேலையில் சாதகமாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அந்யோன்யம் நல்லா இருக்குது. சில விஷயங்கள் முடிவெடுக்கிறதுக்கும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கவும் வெளியில் போகிறதுக்கும் இந்த நாள் ரொம்பவே உங்களுக்கு உதவியாக இருக்கும். பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு வரவுல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. உங்களோட சேமிப்பு உயரும். பழைய கடன்களை அடைக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. எதிர்பாராத தனவரவு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிக அளவில் சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவலையே இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஆற்றலோடு இருப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இன்றைக்கி நாளை நல்லா பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டமும் பயமும் கலவையான நாளாக தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். குடும்பத்தில் பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பசங்களால் தேவையில்லாத வீண் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வீண் செலவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்குது. உங்களுக்கு ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறது, 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது விரயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். 4ஆம் இடத்துல சூரியனும் குருவும், 5ஆம் இடத்துல புதனும், 6ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும், 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதும், 12ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறதும் கொஞ்சம் எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. உங்ககிட்ட பயமும் குழப்பமும் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை செய்கிறதுல கொஞ்சம் தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் உங்களோட மனக்குழப்பத்தினால தான். அது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திறமையாக செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை பிளான் பண்ணி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்து செஞ்சிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக தேவையில்லாத குறைவான புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொல்ல வரதை தெளிவாக சொல்லுங்கள். இல்லைன்னா கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். மனசு விட்டு 2 பேரும் பேசி பிரச்சனைகளை தீர்த்துக்கிட்டிங்கன்னா நாள் கொஞ்சம் சிறந்ததாக போக வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. கேஷுவலாக போகிற போக்கில் போட்டுன்னு விட்டுட்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. பசங்களால் வீண் விரயங்களும் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பமும் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பாதிக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வெடுங்க. தலைவலி, கால்வலி, முதுகுவலி ஏற்படுக்கிற மாதிரி இருக்கும். ஓய்வெடுக்கிறது, ரிலாக்ஸாக இருக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைவ் வரதுக்கு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள், லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் நிறைய பேர் பண்ணால் தான் எனக்கும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதுக்குன்னு நேரம் ஒதுக்குற மாதிரி இருக்குது. வீடியோஸ் பார்க்குறதே கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ உங்களோட விருப்பப்படி நிறைய பேர் லைவ் வர விருப்பம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கும் உதவியாக இருக்கும், எங்களுக்கும் உதவியாக இருக்கும். இனிமேலும் அடிக்கடி லைவ் வர நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்னோட பிளானிங் சில விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். புதுசாக சில விஷயங்கள் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கும். அடுத்து வார ராசி பலன் நாளைக்கு காலையில் வரும். அதையும் பார்த்து மகிழ்றது நல்லது. பயனுள்ள வகையில் இந்த சேனலை பயன்படுத்திக்கோங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவை. நன்றி, வணக்கம்.